நம்ம செல்கிற ஒவ்வொரு பாதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆமென். நாசம் அணுகாமல் மோசம் போகாமல் கர்த்தர் நம்மளை தாங்கி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் பெரியவராக இருக்கிறார். ஆராதனை நேரமாக எழுந்து நின்று கர்த்தரை கனப்படுத்தும்படியாய், கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணும்படியாய் நம்ம இங்கே ஒன்று கூடி வந்திருக்கிறோம். பிரியமானவர்களை, எல்லாரும் கரங்களை உயர்த்தி, வானத்துக்கு நேராக கரங்களை உயர்த்தி, எல்லோரும் கைகளை உயர்த்தி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. புதிய மாதத்துல முதலாவது வாரத்துக்குள்ளாக ஆண்டவருடைய சமூகத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவர் எத்தனை நல்லவராய் இருந்து நம்மளுக்கு எல்லாவற்றையும் எல்லா சூழ்நிலை நம்மளோடு கூட இருந்து அவர் விலகவே இல்லை. ஹல்லேலூயா. நம் தேவனுக்கு எவ்வளவு வேணாலும் நன்றி சொன்னாலும் பத்தாது பிரியமானவர்களே. ஏனென்றால் நம் மீது அவ்வளவாய் அவர் அன்பு வைத்து எத்தனையோ நன்மைகளை நம்மளுக்கு செய்திருக்கிறார்.
Hallelujah.
எண்ணி முடியாத அதிசயங்களை நம் வாழ்க்கையில தேவன் நித்தமும் நம்மளுக்கு செய்து வருகிறார்.
Hallelujah. Hallelujah.
அதை நினைத்து பார்த்து இந்த காலை வேளை நன்றி சொல்லுங்க.
Amen. Hallelujah. Praise Lord.
நித்தமும் என்னை நடத்துகிற தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்க.
Amen. Jesus.
ஏன்னா நித்தமும் அனு தினமும் நம்மளை தேவன் நடத்தி வருகிறார். நம்மளை விட்டு அவர் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் கூட விலகல பிரியமானவர்களே. நம்மளோடு அவர் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அவருக்கு இந்த வேளையில நன்றி ஆராதனை செலுத்தும்படியா இந்த கால வேளை நம்ம வந்திருக்கிறோம். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வாய்களை திறந்து கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இதற்கு எத்தனை நன்மையை நீங்க பெற்றிருக்கீங்க உங்க வாழ்க்கையில, அதற்காக முதலாவது அவருக்கு நன்றி சொல்லுங்க. இல்லாதவைகளை குறித்து நீங்க யோசிக்கிறதை விட கர்த்தர் இதுவரைக்கும் பாராட்டின நன்மைக்காகவும் கிருபைக்காகவும் அவரை எண்ணி இந்த கால வேளை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சொல்லுங்க, என் குரலை உயர்த்தி உம்மை வாழ்த்துகிறேன் ஆண்டவரே, என் முழு இருதயத்தோடு உம்மை நான் போற்றுகிறேன். எனக்கு எல்லாமே நீங்க தான் ஏசப்பான்னு சொல்லுங்க. எல்லாமே நீங்க தான் ஆண்டவரே எனக்கு. அதற்காக இந்த கால வேளை நன்றி செலுத்துகிறேன். சொல்லுங்க, Lord, I lift up my voice to praise your holy name, Lord. You are my everything. You are my everything. You are my everything, Lord. I give all the thanks to you in this morning time. You are so gracious to me, Father. Till this moment, you have done much wonderful things in my life. So I praise your holy name. I thank you from my bottom of my heart. என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் நன்றி செலுத்துகிறேன் ராஜா. எத்தனை நன்மைகளை செய்தீர், எவ்வளவாய் கிருபை, அதெல்லாம் இவற்றையும் இந்த காலவேளை எண்ணி நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே.
நான் உடைந்து போகாது இருக்கிறேன் என்றால் உம்முடைய சுத்த கிருபமும் இரக்கமுமாயிருக்கிறது. கர்த்தரோட உள்ளங்கையில என்னை நீங்க பத்திரமாய் வைத்திருப்பதற்காக இந்த காலவேளை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. என்னைக்கோ நான் அழிஞ்சு போயிருக்கணும், என்னைக்கோ நான் அழிஞ்சு போயிருக்கணும். ஆனா இது வரைக்கும் நிற்கிறேனே, நிலை நிற்கிறேனே, அதற்காக இந்த காலவேளை நன்றி செலுத்த வந்திருக்கிற ராஜா, நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் நீர் செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நன்றி என்று உம்மை போற்றி புகழ்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன் ஆண்டவர் என்று சொல்லி என்னோடு கூட சேர்ந்து இந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தி ஆராதிப்போம் பிரியமானவர்களே. நன்றி இயேசுவே உம் அன்பிற்கே, நன்றி இயேசுவே உம் கிருபைக்கே என்று சொல்லி பாடுவோம். இந்த வேளையில நல்லா கைகளை உயர்த்தி ஜீசஸ் ஆமென், ஜீசஸ் அல்லேலூயா. முழு மனதாய் தேவனை ஆராதிங்க இந்த வேளையில. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென். ஆண்டவரே, நீங்க செய்த நன்மையை எண்ணி நான் உம்மை துதிக்கிறேன். இந்த வேளையில நீர் எவ்வளோ பெரியவர் ஆண்டவரே, உம் நாமம் போற்றுவேன் ஆண்டவரே. எனக்கு எல்லாமே நீர் தான் ஆண்டவரே. எண்ணி உம்மை இந்த வேளையில உம்மை துதிக்கிறேன், உம் நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். Yes Lord. நன்றி இயேசுவே உம் அன்பிற்கே, நன்றி இயேசுவே உம் கிருபைக்கே. என் துனியால் உம்மை வாழ்த்துவேன், உம் நாமம் போற்றுவேன், எல்லாம் நீரே என் ஆண்டவா. நன்றி இயேசுவே இருதயத்திலிருந்து உம் அன்பிற்கே, எவ்வளவாய் அன்பு. நன்றி இயேசுவே உம் கிருபைக்கே. ஆமாண்டவரே, என் துனியால் உம்மை வாழ்த்துவேன், உம் நாமம் போற்றுவேன், எல்லாம் நீரே என் ஆண்டவா.
Thank you, Jesus, for your love to me. Thank you, Jesus, for your grace so free. I lift my voice to praise your name. Praise again and again. You are everything. You are my Lord. Amen. Thank you, Jesus. Let's sing, for your love to me. Thank you, Jesus, for your grace so free. ஆம் ஆண்டவரே. I lift my voice to praise your name. Praise again and again. You are everything. You are my God. Once again. Thank you, Jesus, for your love to me. Thank you, Jesus, for your grace so free. I lift my voice to praise your name. Praise again and again. You are everything. You are my Lord. எல்லாம் நீரே என் ஆண்டவா. ஆமென். எல்லாம் நீரே என் ஆண்டவா. எல்லாம் நீரே என் ஆண்டவா. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. அவர் அன்புக்காக, அவர் நேசத்திற்காக, அவர் கிருபைக்காக ஹல்லேலூயா எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது பிரியமானவர்களே. உங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த காலை வேளை தேவனாகிய கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. அவர் எவ்வளவு இந்த நிமிஷம் வரை நம்ம நிர்மூலப்பட்டு போகாத இருக்கிறோம் என்றால் அவருடைய சுத்த கிருபை, அவருடைய சுத்த இரக்கம். அல்லேலூயா. அந்த இரக்கத்திற்காக, அந்த கிருபைக்காக, அந்த தயவுக்காக, அந்த அன்புக்காக இந்த காலை வேளை நன்றி செலுத்துங்க. எல்லா சூழ்நிலை, எல்லா வேளையிலையும் ஒன்று சொல்லுகிறேன், ஜெபித்து இன்னும் சில காரியங்கள் நிறைவேறாத இருக்கிறதா, ஆண்டவரை துதிங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இதுவரை பெற்ற நன்மைக்காக நன்றி சொல்லுங்க. உங்க காரியங்களை அவர் வாய்க்க செய்வார். உங்கள் காரியங்களை அவர் வாய்க்க செய்வார். எதை நீ எண்ணி ஜெபித்துக் கொண்டு ஆண்டவர்கிட்ட மன்றாடி கொண்டு இருக்கிறாயோ, நீ இந்த துதிக்கிற வேளையில ஆண்டவர் உனக்கு கிரியை செய்வார், உனக்கு மனம் இறங்குவார், உன் தேவைகளை சந்திப்பார், உன்னை கைவிடாத நடத்துவார். அவர் பெரியவர், அவர் ரட்சகர், உன்னை ரட்சித்த தேவன் அவர் உன்னை எப்படி கைவிடுவார்?
ஆமென்.
எப்படி கைவிடுவார்? எப்படி கைவிடுவார்? Whatever your heart's desire, whatever your thinking is, whatever your prayer is, God will fulfill everything in Jesus' name. ஆண்டவரை நம்புங்க. Thank you Jesus. Hallelujah. ரபலாதரா ஓரி ஆந்தல ஓஷதல போரி ஆதரா கபா ஓரி ஹெதல போரி ஹதல போஷதர போரி ஆதரபா. எதற்காக மன்றாடி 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 ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயோ, இதுவரைக்கும் கர்த்தர் நீங்க இந்த நன்மையை செய்தீங்களே என்று ஒவ்வொன்றாய் அவர் செய்த நன்மையை, கொடுத்த சுகத்தை எல்லாவற்றையும் எண்ணி ஆண்டவருக்கு நன்றி செலுத்த இந்த கால வேளையில அவர் பார்த்து கொள்வார், அவர் பார்த்து கொள்வார். நீ திகைத்து நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ செய்ய வேண்டியதுல ஒன்றே ஒன்று, நன்றி மாத்திரம் சொல்லு, நன்றி மாத்திரம் சொல்லு. எப்போ ஜெபிக்க போனாலும், இன்றைய ஆராதனை இல்லை, நீங்க எப்போ ஜெபிக்க போனாலும் சரி, முதலாவது நல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அவர் செய்த நன்மைகள் ஏராளம் உண்டு பிரியமானவர்களே.